ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கூடவே நல்லா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெறும் வாணலியில் மசாலாவை வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு லாஸ்ட்டாக வறுப்பட்டதை இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு சின்ன துண்டு தேங்காயை பல்லு பல்லாக கீறி நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு ஆல்ரெடி நம்ம ம வறுத்து மிக்சி ஜாரில் வச்சுருந்த ஜாமானுங்களோட தேங்காயை சேர்த்துருங்க. இப்போது நம்ம கத்திரிக்காயை ரெடி பண்ணிடலாம் வாங்க. இந்த எண்ணெய் இருக்கட்டும், நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி அஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு தக்கா சின்ன தக்காளியும் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் லைட்டாக கீறி முக்கால் பதம் தான் கீறி எடுத்துக்கணும். இப்போ மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவில் ஒரு சின்ன ஊற வச்ச புளியிலேருந்து ஒரு சின்ன துண்டு புளியை எடுத்து அதையும் சேர்த்து மசாலாவை அரைச்சிட்டு கத்திரிக்காயில் இந்த மாதிரி நாலு பக்கம் கீரல் இருக்கு இல்லையா, அதில் ஸ்பூன் வச்சு நம்ம அரைச்ச மசாலாவை நல்லா ஃபில் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி நம்ம ஒரு தட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. கத்திரிக்காயை இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு பவுலில் நம்ம தண்ணியில் போட்டிருக்கிறதுனால கருத்து போகாது. கத்திரிக்காயில் நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. செரிமானத்துக்கு உதவக்கூடியது. டயபெட்டிக் இருக்கிறவங்க கத்திரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள ஒரு காயின்னு சொன்னால் இந்த கத்திரிக்காயும் ஒன்று. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அஞ்சு த அஞ்சு கத்திரிக்காயுமே இந்த மாதிரி மசாலா போட்ட கத்திரிக்காவை இந்த மாதிரி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்த கத்திரிக்காயை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மசாலாலாம் நல்லா பிடிச்சி உப்பு காரத்தோடு சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய். நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் பொரித்த எண்ணெயில் கடுகு சேர்த்துட்டு நறுக்கி வச்ச மீடியம் சைஸ் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஊற வச்ச புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி வந்து தள தளன்னு கொதித்து வரும்போது மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மசாலாவில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தள தளன்னு குழம்ப கொதிக்க விட்டு நல்லா கொதித்து வர்ற டைமில் ஆல்ரெடி பொ பொரித்து எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் பொரித்த கத்திரிக்காயும் வெந்துடும், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.